அங்கே போயிட்டு நான், அண்ணன் மணிசெந்தில், அண்ணன் பாக்யராஜன், தம்பி துருவன் செல்வமணி, இடும்பவனம் கார்த்திக் எல்லாம் கூட்டா ஒரு இடத்துக்கு கிளம்புறோம். அப்போ அண்ணன் சீமான் வந்து எங்கப்பா போறீங்க அப்படின்னாங்க. இது மாதிரி பப்பாசி புத்தக கண்காட்சிக்கு போகிறேங்க, இந்த புத்தகமெல்லாம் வாங்க போகிறேங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அண்ணன் கிட்ட கையிலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்து இதுக்கெல்லாம் புத்தகத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் முத முதல்ல இந்த பப்பாசி நூலகத்துக்கு நான் என்ட்ரியானது முதல்ல வந்தது. புத்தக கண்காட்சியில் புத்தகத்தெல்லாம் பெற்றுட்டு வந்து வெளியில நின்று தேநீர் குடிச்சிட்டு நானும் பாக்யராஜ் அண்ணன் அன்னைக்கு மணிசெந்தில் எல்லாம் பேசிகிட்டு இருந்தப்ப இந்த மேடையில் தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அதில் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எட்டு வருடத்திற்கு முன்னதாக பேசி கொண்டிருந்தோம். அந்த கனவை நனவாக்கிய பப்பாசியினுடைய தலைவர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தின் சார்பாக நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தை நீங்கள் பெருசாக ஆய்வு இது எல்லாம் இல்லை, இது உள்ளுக்கு என்ன இருக்குது, என்ன யார் யார் கட்டுரையாசிரியர்கள் அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தில் ஒரு க கருத்து இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய தேசியத்தில் இருக்கின்ற தேசிய மொழிவழி இனங்களினுடைய விடுதலை எப்படி சாத்தியப்படும் என்று காலஞ்சென்ற நமது இனத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்ற தோழர் தமிழரசன் அவர்களுடைய கட்டுரையிலிருந்து ஒரு முத்தாய்ப்பான வரியை வந்து புத்தகத்தின் அட்டைப்படத்தில் வச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா மதிப்பில்லை, இது ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும் இதனுடைய மதிப்பில்லை, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய மதிப்பு. அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பட்டி தொட்டியெல்லாம் நிரப்பி வருகின்ற தமிழ் தேசிய கனவினுடைய அந்த போக்கினுடைய ஒரு துணை துணை தூதுவனாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே அப்படிதான் நான் பார்க்கிறேன். இந்த ப கட்டுரையாளர்கள் நீங்க நிரம்ப பாருங்க, இது அவசியம் இந்த புத்தகத்தை வாங்கி ப படிக்கணும். நான் இந்த கட்டுரையின் மூலமாக இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறது என்னன்னா, எத்தனையோ புத்தகங்களை கூவி கூவி நாங்கள் தோளில் சுமந்து, ஐயா மாசோ விக்டரன் அவர்களுடைய புத்தகங்கள்லாம் நாங்கள் தோளில் சுமந்து விற்கிறதே எங்களுடைய பாக்கியமாக கருதுகிறோம். அதில் இன்னொரு பணியாகவும் இந்த தமிழ் தேசியத்தினுடைய ஏன் எதற்கு எப்படிங்கிற புத்தகத்தை சுமந்து விற்பதையும் உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் தேசியரிடம் இந்த புத்தகத்தை கொண்டு போக வேண்டி போய் சேர்க்க வேண்டிய வேலையையும் நாங்கள் உறுதியாக செய்வோம் என்று பதிப்பாசிரியருக்கு இந்த நேரத்தில் நான் உறுதி கூறுகிறேன். ரெண்டே ரெண்டு செய்தி தான். நே நேற்று மு நேற்று வந்து நாங்கள் ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வு வச்சுருந்தோம். அதில் ஐயா மாசோ விக்டர் அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை வெளியிட்டு, ஐயா நாளைக்கு நீங்கள் பெற்றுக்கொண்டு பேச போகிற புத்தகம் இதுதான்னு கடையில் இருந்த ஒரு புத்தகத்தை காமிச்சேன். அப்போ காமிச்ச போது ஐயா வந்து முதல் கட்டுரையை எடுத்து திருப்பி பார்த்துட்டு அவருடைய அனுபவ பகிராவ ஒன்று சொன்னார். தோழர் தமிழரசன் வந்து மருதையாற்று பாலம் தகர்ப்புக்கு பின்னாடி நள்ளிரவு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தார்.
நள்ளிரவில் வந்து வீட்டு கதவை தட்டும் பொழுது நான் தான் திறந்தேன். அவர் முகத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப பசியோடு இருந்ததா எனக்கு தோணுச்சு. சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னார். அப்போ சாப்பிட்றதுக்கு அந்த நேரத்தில் என்ன, இரவு பத்து மணிக்கு மேலே நம்ம கிராமத்தில் சோத்துல தண்ணியை ஊற்றிட்டு தூங்கிடுவோம். தண்ணி ஊற்றியாச்சே, நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தண்ணி சோறாக இருந்தாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடித்த பிறகு தோழர் தமிழரசன் எனக்கு ஒரு நூறுரூவா உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதா, அவர் கொடுத்ததா. அதன் பிறகு என்னை வந்து இந்த ஊரில் வந்து இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஐயா மாசோ விக்டர் அவர்கள் தன்னுடைய வாகனத்தில் அழைத்து கொண்டு அவரை இந்த ஊரில் விட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொன்னா, தமிழ் இனத்திற்காக தமிழ் தேசியத்திற்காக உழைக்கிறவர்கள் பாடுபடுகிறவர்களுக்கு வறுமையும் கொடுமையும் புதிதல்ல, அதையெல்லாம் தாண்டிதான் அவர்கள் இந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதற்காக. அடுத்து இந்த மேடைங்கிறது வந்து இப்போ என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னாங்க இல்லையா, பதினெட்டு ஆய்வு கட்டுரைகள், வெளிநாட்டு பயணம். எனக்கு அதுல எல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியமே இல்லை, பெரிய ஆச்சரியமா எனக்கு தெரியல. ஆனால் இந்த மேடையில் இந்த புத்தகத்தில் இந்த தமிழ் பெரும் ஆளுமைகள் முன்னாடி ஒரு கட்டுரை, அந்த கட்டுரை வருகின்ற ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஒரு மனிதனாக, ஒரு தமிழ் தேசியனாக நான் மிகப்பெரிய பாக்கியவானாக கருதுகிறேன். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பக்கம் தோழர் தமிழரசன் முத முதல்ல அண்ணன் சீமான் அவர்களை நான் ஏன் நெருங்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது தலைவர் தேசிய தலைவரை பார்க்கணுங்கிறது எல்லாருக்குமே உங்க உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விருப்பமா இருக்கும். அண்ணன் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு வந்த பிறகு அண்ணன் சீமானை எதற்கு நான் நெருங்க வேண்டும், அவருடைய கைப்பட வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சது என்னன்னா, தேசிய தலைவரின் கரத்தை பற்றிய ஒரு கை, அந்த கா கையை தொட்டுவிட்டாவது வந்துவிட வேண்டும் என்று தான் நான் நாம் தமிழர் கட்சியில வந்தேன். அப்போ இது போன்ற பெரிய ஆளுமைகள் நிரம்புகின்ற இந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த இந்த தொகுப்பாசிரியருக்கும் இந்த வெளியீட்டாளருக்கும் இந்த பெப்பாசி நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி கொண்டு, இந்த புத்தகம் அல்ல, இதே போல இன்னும் பல நூறு தமிழ் தேசிய புத்தகங்கள் இந்த அரங்கில் வெளியிடப்படும் என்று வெளியாக வேண்டும் என்ற விருப்பத்தையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.